சென்னையில் வெள்ளம் வந்த விவகாரத்தில் பிரதமர் மோடியை இணைத்து பேச முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு எந்த தகுதியும் இல்லை என்று விமர்சித்த பாஜக வேட்பாளர் தமிழிசையிடம் அண்ணாமலை குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது அதற்கு பதிலளிக்காமல் நழுவி ஓட்டம் பிடித்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தெரியுது. மிக மோசமான ஆட்சி, மிக மிக மோசமான. ஸ்டாலினுக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமரை கேள்வி கேட்பதற்கு எந்த உரிமையும் இல்லை. அவர் அன்னைக்கு 23 கேள்வி கேட்கிறார். எல்லாமே நாங்க கேட்கலாம். விபி சிங் முதற்கொண்டு மன்மோகன் சிங் வரைக்கும் கூட்டணியில் இருக்கும்போது என்ன செஞ்சு, மழை வந்த உடனே மன்மோகன் சிங் இவங்க கூட்டு வந்துட்டாங்க. இலங்கையில நம் தமிழர்கள் கொல்லப்பட்ட போது போனாங்களான்னு நான் கேட்கிறேன். ஸ்டாலின் போனாரா? முதல் கேள்வி அதுதான். தமிழர்கள் மீது அக்கறை இல்லையா? ஏன் கச்சத்தீவை திருப்பி கொடுத்தீங்க? ஏன் கொடுத்தீங்க? ஏன் தாரவாத்தீங்க? என்ன காரணம்? அதுக்கும் நாங்க கேள்வி கேட்போம்.
இந்த தேர்தலோட அதிமுக அடைஞ்சிரும்னு சொல்லி பாஜக தலைவர் அண்ணாமலை பேசியிருக்காரு. அது உண்மையா? எப்படி பாக்குறீங்க?
அதாவது நான் இப்போ இந்த தொகுதியில பல பிரச்சனைகளை பேசி வந்திருக்கேன். இப்ப இது ஒன்னே சொன்னேன்னு வச்சுக்கோங்க, நீங்க அதை மட்டும் தான் போடுவீங்க. அதனால நான் இப்ப திமுக குற்றம் சாட்டுறேன். அதனால
பாஜக தலைவரே சொல்லியிருக்காரு, நீங்க பேசினாலும் மறுப்புன்னு போடணும் மேம்.
நான் ரெண்டு திராவிட கட்சிகளும் தான் இந்த சென்னையை பராமரிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.